வணக்கம் நண்பர்களே, Pamani Jothidam சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இந்த பதிவில் இந்த புது வருஷத்தில் ஜனவரி மாதம், இந்த முதல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல ராசிக்காரங்க வந்து நிறையா கஷ்டப்பட்டாங்க. பட் இந்த வருஷத்தில் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கும், இருக்கணும், எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நாம் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு முதல்ல ச குரு வக்ர நிவர்த்தி, அப்புறம் வந்து சனி பெயர்ச்சி, அப்புறம் குரு பெயர்ச்சி, அப்புறம் ராகுகேது பெயர்ச்சி, திரும்ப வந்து சனி வக்ரம் இப்படின்னு சொல்லி இந்த கிரக சுச்சுவேஷனில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் வருஷ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆறுது இந்த வருஷத்தில். அதுவும் வந்து இந்த வருஷம் பாதிக்குள்ளே வந்து எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆறுது. அதனால் வந்து இந்த வருஷம் எல்லாருக்குமே மிக நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பல மாற்றங்களை சந்திப்பீங்க. இந்த மாதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். நிதி நிலையிலையும் சரி, அதாவது பணங்காசு அப்படிப்பட்ட பொருளாதாரத்துலேயும் சரி, உங்களுடைய வாழ்க்கை, தொழில், இது ரெண்டில் எல்லாமே கொஞ்சம் முன்னேற்றமான மாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக தென்படுறது. பொதுவாக இந்த மாதத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் வந்து அதை எதில் நம்ம எந்த வாய்ப்பை நம்ம தேர்ந்தெடுத்து எப்படி பயன்படுத்தணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் அதை கவனமாக முடிவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஏதான ஒரு பர்மனெண்ட்டாக அதாவது ஜாப்பு தேடுறீங்க, இல்லை ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள். நீங்கள் வேலை தேடினாலும் நீங்கள் வேலை தேடுறதுக்கு உண்டான பயிற்சி வந்து வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அதை வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு தேடினீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலையாக நிரந்தரமான வேலைக்கு அது ரொம்ப வழிவகுக்கும். பொதுவாக வந்து இந்த மாதத்தில் நமக்கு பணங்காசு பொருளாதாரம் அப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நான் பொருளாதாரம் வந்து காசு பணம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் செலவு வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கும். ஸோ செலவு வந்து கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி நீங்கள் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சேமிப்பு போக தான் செலவு அப்படின்னு சொல்லி சேமிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மாதிரி கடன் வாங்குறத வந்து நீங்கள் கொஞ்சம் நிப்பாட்டணும். கடன் வாங்கி நான் இங்கே வாங்கி அங்கே போடுறது, அங்கே வாங்கி இது வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு கடன்கள் வந்து கூடிண்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கடன் வாங்குறத ஒரு கட்டத்தில் வந்து நிப்பாட்டிடணும்.
பொதுவாக குடும்பம், இந்த கல்யாணம் இதை பொறுத்தல வச்சுன்னா இந்த வந்து நல்ல குடும்பத்தை பொறுத்த நல்ல சாதகமான காலகட்டங்களாக தான் இருக்குது. ஆனாலும் அடுத்தவங்க கருத்துக்கு வந்து மரியாதை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் சமாளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கொஞ்சம் வந்து கொஞ்சம் லைட்டாக மன சங்கடங்கள் ஏற்படும். ஆனாலும் வந்து அதை மீறி வந்து நீங்கள் அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து டிப்ளமேட்டிக்காக டீல் பண்ணுங்கள். அவங்களுடைய கருத்துக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னாலே அதுலேருந்து நீங்கள் வந்துடலாம். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்தளவில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உடம்பு ஆரோக்கியத்தில் அது மாதிரி உணவு பழக்கம்லாம் கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்ணும். வேறு என்ன, கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் உங்களோட உடம்புக்காக பண்ணுறோம். வேலை பார்க்குறது மற்றெல்லாம் வந்து மற்றதுக்காக. உங்களுடைய உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய உடம்புக்காக அதனுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் ஒரு நாளைக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் படிக்காமல் விட்டால் கூட இந்த மாதம் நீங்கள் சுதாரிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சுதாரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அது. அதனால் இந்த மாதம் நீங்கள் சுதாரித்து கரெக்டாக ரெகுலராக ஒரு டெய்லி படிக்கணும், இந்த நாளுக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இப்போ உங்களுடைய மேல் படிப்பு இதை பொறுத்தவரை உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதை நீங்கள் அடையிறதுக்கு அதுக்கு வாய்ப்பு வந்து ரெட்டிப்பாகும், ரெண்டு டபுள் டபுள் மடங்கு ஆகிடும். அதனால் வெற்றி பண்ணுறதுக்கு நேர்த்தியாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இது எதிர்காலத்துலேயே உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். அதனால் மாணவ செல்வங்கள் அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எதிர்பாராமல் நீங்கள் நாலு இடங்களுக்கு போக வேண்டி வரும். அதனால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து அதுக்காக அதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அது அலைச்சல் அப்படின்னு நினச்சி அவாய்ட் பண்ணிடாதீங்க. அது மாதிரியான பயணங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். பயணங்கள் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். அதில் வந்து ஒரு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கே ஒரு மனிதர் மூலமாக உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சி அது உங்கள் முன்னேற்றத்துக்கு வந்து மிகுந்த உதவியாக இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம நம்ம வந்து அதை அதை வந்து யோ ஏற்றுக்கணும். அதனால் வந்து நீங்கள் அலைச்சல் நினச்சி பயணங்களை தவிர்க்காமல் நீங்கள் இது பண்ணணும். நீங்கள் குடும்பத்தோட வெளிநாடு இல்லை வெளி இடங்களுக்கு வந்து சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து வளர்த்துக்குங்க. அதை வளர்க்குறது தான் வந்து இந்த மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அப்போ தான் புதுசான விஷயங்கள்லாம் கற்றுக்குவீங்க. நீங்கள் வந்து வேலை பார்க்கறதுல உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதையெல்லாம் வந்து நீங்கள் அடை அச்சீவ் பண்ண முடியும்.
நல்ல உறுதியாக உங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக பண்ணும்போது தான் உங்கள் மனநிலையில் வந்து ஒரு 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 நல்ல அமைதி கிடைக்கும். நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகும்போது இந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். மனசு அமைதி மட்டும் கிடையாது, உங்களுடைய மெச்சூரிட்டி கிடைக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய அதை வந்து நீங்கள் ஃபே ஃபேஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டினா அப்போ சோர்ந்து போயிடுவீங்க. இந்த மன வலிமை நமக்கு கிடைச்சாதான் வாழ்க்கையிலேருந்து முன்னேற முடியும். அதனால் வந்து நீங்கள் தினமும் யோகா யா அதாவது ஒரு தியானம் பண்ணுங்கள். அது மாதிரிலாம் வந்து பண்ணிங்கனாலே நல்லது. அது மாதிரி உடற்பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து நீங்கள் முடிவெடுக்கிறத வந்து தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு சிறு பிரச்சனையை கூட கவனமாக கையாளுங்க. உங்களுக்கு பிரியமானவங்களோட எப்போவுமே தொடர்பில் இருங்க, அலட்சியப்படுத்தாமல் தொடர்பில் இருங்க. அது வந்து பின்னால் வந்து உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிறது நீங்கள் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால, இப்போ உங்கள் ராசிலே குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாமல் குரு பகவானுக்கு போய் ஒரு பாலபிஷேகம் பண்ணி கொண்டக்கடலை மாலை போட்டு அவருக்கு ஒரு விளக்கேற்றி இது மாதிரி என்ன உங்களால் பண்ண முடியுமோ அது குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு எந்த இதெல்லாம் முடியுமோ அந்த ரேஞ்சில் குரு பகவானை வணங்குறது, மூணு தரம் சிவன் கோயிலை வழிபடுற வழிபட்டு வலம் வந்து வழிபடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள். இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே பொதுவாக எல்லா பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடலாம். நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கங்க. இப்போ நான் சொன்ன பலன்களோட உங்கள் சுய ஜாதகத்துடைய பலன்களையும் சேர்த்து பார்த்தா தான் முழுமையாக புரியும். அதனால் உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு பாருங்கள். அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா என்னால் எடுக்க முடியாத கண்டிஷன் இருக்கலாம், நான் வந்து கோயிலில் இருக்கலாம், இல்லை இன்னொருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கலாம், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுறதை விட்டுட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்து அது ஃபர்தராக நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் தொடர்புலேயே இருப்போம். மாதம் மாதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.